ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சத்யநாராயண பிரசாதமாக நான் ஜவ்வரிசியில் சாக்லேட் கேசரி பண்ணியிருந்தேங்க. அதுக்கு வந்து நான் ஆஷிஷ் சிரப் வந்து யூஸ் பண்ணேங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணல, கோகோ பவுடர்லாம் அதெல்லாம் ரொம்ப விலை அதிகமாக எண்பத்தஞ்சு ரூபா நூறுரூபா இப்படி இருந்தது. சிரப்பு ப டென் ருபீஸ் பேக்கெட் வாங்கி யூஸ் பண்ணேங்க. சூப்பராக இருந்ததுன்னு சரண் சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel. ஜவ்வரிசி சாக்லேட் கேசரி செய்ய ரெண்டு பேக்கெட்டு, அதாவது இரநூறு கிராம் ஜவ்வரிசியை வந்து ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு, ரெண்டு வாட்டி கழுவி ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாங்க. வாங்க செஞ்சிடலாம். ஜவ்வரிசி தண்ணி வடித்தாச்சுங்க. இப்போது ஒரு கடாயில் பட்டர் வந்து நான் சால்டட் பட்டர் வெண்ணெய் வந்து ஒரு துண்டு போட்டேங்க. அது இதாகிட்டுருக்கு, உருகிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, ரெண்டு ஏலக்காய் போட்டு வறுத்துடலாங்க. ரோஸ்ட் ஆனதும் இதில் வந்து ஜவ்வரிசியை கொட்டி கிளறணுங்க. இப்போது இதில் ஜவ்வரிசியை வடித்த ஜவ்வரிசியை தண்ணி வடித்த ஜவ்வரிசியை போட்டு கிளறணுங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்த வேகிற வரைக்கும் விடுங்க, கிளறிக்கிட்டே இருங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சுங்க பாருங்க. இப்போது இதில் சர்க்கரை முக்கால் கப், இந்த கப்பில் முக்கால் கப் சர்க்கரைங்க. இந்த கண்ணாடி கப்பில் முக்கால் கப்பு சப்ப சர்க்கரை வந்து கொட்டியிருக்கேங்க. கிண்டலாங்க. ஓ அதில் ரெண்டு பேக்கெட்டு ஆஷி சிரப்பு வாங்கி வச்சுருக்கேங்க. இதை ஒரு பேக்கெட் கொட்டி பார்த்துட்டு போதுமான்னு பார்த்துட்டு அப்புறம் இன்னொன்று சேர்த்திக்கலாங்க. சிரப் விட்டு கிளறியாச்சுங்க. ஒரு பேக்கெட் போதுங்க, நல்லா நிரம்பிடுச்சு. சாக்லேட் ஜவ்வரிசி கேசரி ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel. கொஞ்சம் இருக்கட்டுங்க, இருக்கணும்னு ஆஃப் பண்ணிடலாம்.
Govinda Govinda Govinda. Vitthal Vitthal Panduranga Vitthal Vitthal Panduranga Govinda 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 Govinda.
Govinda ஓம் லட்சுமி சமேத சத்யநாராயண Devi ஓம் லட்சுமி சமேத சத்ய.